யூதா தேசத்தின் குடிகள், குடிமக்கள் 5 லட்சம் பேர். அது 8 லட்சம், இது 5 லட்சம். இது எல்லாமே ஆண்களை குறித்து சொல்லி இருக்கிறது. இதுல பெண்கள், பிள்ளைகள் வரல. அதெல்லாம் சேர்த்துக்கிட்டா ஒரு 50 லட்சம் பேர்னு வச்சுக்கோமே. யோசித்து பாருங்க, 50 லட்சம் பேருக்கு 3 நாள்ல 70,000 பேர் கொள்ளை நோயால செத்துருக்காங்க. 3 நாள்ல. ஆனா கிறிஸ்து அன்பார்களே, நம்முடைய இந்திய தேசத்தின் ஜனத்தொகை 130 கோடிக்கும் அதிகம். மொத்தத்துல இந்த கொரோனாவால செத்து போயிருக்கிற ஜனங்கள் 800ல இருந்து 900க்குள்ள முழு இந்தியாவில். நான் இன்னைக்கு இதை பிரசங்கம் பண்றதுக்கு முன்னால யூடியூப்ல அதை பார்த்தேன். இதுவும் ஒரு நாள்ல இல்லை, 3 நாள்ல இல்லை, கிட்டத்தட்ட 40 நாள்கள். கிட்டத்தட்ட 40 நாள்ல 130 கோடிக்கும் அதிகமான ஜனத்தொகை உள்ள நம்முடைய இந்திய தேசத்துல 40 நாட்கள், கிட்டத்தட்ட 40 நாட்களுக்குள்ள கொரோனாவினால இறந்திருக்கிற ஜனங்கள் 800ல இருந்து 900க்குள்ள, இவ்வளவுதான். ஆனா அங்கே யூதா ஜனங்கள்ல மொத்தத்துல எண்ணிக்கை சொல்லப்பட்டிருக்கிறது 13 லட்சம் பேர். அந்த 13 லட்சம் பேர்ல 3 நாள்ல 70,000 பேர் செத்துருக்காங்க. அப்போ நம்முடைய தேசத்துல சொல்றதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. பயமுறுத்துறாங்க, பயமுறுத்துறாங்க, ஜனங்களை பயமுறுத்துறாங்க. அதனால ஆண்டவர் சொல்றாரு, நீ அதெல்லாம் கேட்டு பயப்படாத, கர்த்தர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பார்களே, இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் போதகர்கள் கூட கொரோனா கொரோனான்னு சொல்லி அந்த அளவுக்கு பயப்படுறாங்க. ஏன் அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. அப்ப இவங்க இவ்வளவு நாள் ஊழியம் செஞ்சது யாருக்கு செஞ்சாங்க அப்படின்னே எனக்கு விளங்கல. ஒண்ணுமே இல்லை, பயமுறுத்துறாங்க. அப்படி கர்த்தர் சொல்றாரு, பயப்படாத அப்படிங்கிறாரு, பயப்படாத அப்படிங்கிறாரு. ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நீ பயப்பட வேண்டாம், அதெல்லாம் பார்த்து சூழ்நிலையெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் கர்த்தர் பெரியவர், அவர் வல்லமை உள்ளவர். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். அவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில், அவர் என்றால் இயேசு கிறிஸ்து, அவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். 36ஆம் வசனம். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஜெப ஆலய தலைவன், அவனுடைய மகள் மரணத்துக்கு ஏதுவான வியாதி உள்ளவளாயிருக்கிறாள். இயேசு கிறிஸ்துவனிடத்துல வீட்டிலிருந்து சிலரை அந்த ஜெப ஆலய தலைவன் அனுப்பி இயேசு கிறிஸ்துவை வர சொல்லுகிறான். அப்போ அந்த சிலர் வந்து இயேசு கிறிஸ்துவை கூப்பிடும்போது இயேசு கிறிஸ்து போவதற்கு தாமதமாகிறது. இடையில இன்னொரு சம்பவம், ஆகவே தாமதமாகிறது. அந்த சம்பவம் முடிந்த உடனே ஜெபாலய தலைவன் வீட்டில இருந்து ஆட்கள் வராங்க. வந்து சொல்றாங்க, அந்த பிள்ளை செத்து போச்சு, மரித்து போனாள், அதனால இனிமே போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், போதகரை வர சொல்ல வேண்டாம் வீட்டுக்கு, ஏன்னா பிள்ளை செத்து போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே இயேசு சொல்லுகிறார், ஜெப ஆலய தலைவனை நோக்கி சொல்றாரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. பிள்ளை செத்து போச்சு என்று எல்லாரும் சொல்லியாச்சு. ஆனா இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாரு, பிள்ளை செத்து போச்சு அப்படின்னு சொல்லி நீ ஒன்றும் பயப்படாத, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு. நீ எப்படி விசுவாசத்தோடு என்கிட்ட வந்தியோ அதே விசுவாசத்தோடு இரு, அந்த விசுவாசத்தை விட்டு விடாதே அப்படிங்கிறார். முதல்ல பயப்படாதே அப்படிங்கிறார். கிறிஸ்து அன்பானுடைய ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எந்த ஒரு மனிதன் சூழ்நிலையை பார்த்து பயப்படுகிறானோ, பயப்பட்ட நிமிஷத்துல விசுவாசம் நம்ம விட்டு போய்விடும், நமக்குள்ளே அவிசுவாசம் வந்துவிடும். அவிசுவாசம் வந்துவிட்டால் ஆண்டவர் நமக்காக செயல்பட முடியாது, சாத்தான் செயல்பட ஆரம்பித்து விடுவான். ஆகவேதான் பரிசுத்த வேதாகமத்துல வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள், கிட்டத்தட்ட 365 இடத்துக்கும் அதிகமான இடத்துல பயப்படாதே என்று எழுதியிருக்கிறது. பயப்படுகிற மனுஷனுக்காக கர்த்தர் செயல்பட முடியாது, புரிந்து கொள்ள வேண்டும். சொன்னது போல விசுவாசம் உள்ளவனா இரு என்று சொல்லி ஆண்டவருடைய வீட்டுக்கு போனாரு. போய் வீட்டுக்கு போனா எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க, ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க, பிள்ளை இறந்து போச்சு அப்படின்னு சொல்லி. இயேசு கிறிஸ்தும் அவருடைய சீஷர்களும் போறாங்க. அங்க போன உடனே அழுதுகிட்டு இருக்கவங்களை பார்த்து அவர் சொல்றாரு, ஏன் அழுகிறீர்கள், பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறா, தூங்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிறாங்க. எல்லாரும் அவரை பார்த்து சிரிச்சாங்க. இயேசு கிறிஸ்துவை பார்த்து பரியாசம் பண்ணி சிரிச்சாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் தன்னோட கூட்டிக் கொண்டு அந்த ரூமுக்குள்ள போனார். வேற யாரையும் கூட கூட்டிட்டு போகல, வேற யாரையும் அனுமதிக்கல. எல்லாம் கவனிக்கணும். ஏன் ஆண்டவர் அந்த 3 சீஷரையும் கூட்டிட்டு போனார் தெரியுமா? அந்த 3 பேரும் இயேசு கிறிஸ்து சொல்றதை அப்படியே விசுவாசிப்பாங்க.
மற்ற எல்லாரும் அந்த அளவுக்கு விசுவாசிக்க மாட்டாங்க. அதனால அவர் கூட இருக்கிறவங்களும் நல்ல விசுவாசியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேதுரு, யாக்கோபு, யோவான் 3 பேரையும் கூட்டு போனார். உள்ள போய் பிள்ளையை உயிரோட எழுப்பினார். எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் உலகமே சொல்லும், உலகமே சொல்லிச்சுது. ஆனா இயேசு கிறிஸ்து அந்த சூழ்நிலையை பார்த்து நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் எழுப்பி கொண்டு வந்தார், உயிரோட எழுப்பி கொண்டு வந்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சூழ்நிலையை பார்த்து நீங்க பயப்பட வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. எப்படிப்பட்ட சூழ்நிலை வேணாலும் இருக்கலாம். உங்க குடும்ப சூழ்நிலை இருக்கலாம், பிள்ளைகளை குறித்த சூழ்நிலையா இருக்கலாம், உங்களுடைய தொழில் வியாபாரங்களை குறித்த சூழ்நிலையா இருக்கலாம், வேலையை குறித்த சூழ்நிலையா இருக்கலாம், வருமானத்தை குறித்த சூழ்நிலையா இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். வீட்டை விட்டு வெளியே போக முடியாம இருக்கிறோம், இப்போ வெளியே போக முடியாம இருக்கிறோம். பயப்படாதீங்க, அதை பத்தி பயப்படாதீங்க. கர்த்தர் சொல்றாரு, பயப்படாதே. கிறிஸ்து அன்பானவர்களே, கர்த்தர் நாம் பயப்படாம இருந்தா அவர் பெரிய காரியத்தை செய்வார். நம்ம கிரகிக்கவே முடியாது. உலகத்துல ஒருத்தருமே கிரகிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட காரியத்தை அவர் செய்ய வல்லமை உள்ளவர். இன்னைக்கும் அவர் வல்லமை உள்ளவர், இன்றைக்கும் அவர் வல்லமை உள்ளவர். ஆகவே பயப்படாதே என்று சொல்லுகிறவர் பயப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் போயிடல, கூடவே இருக்கிறேன் அப்படிங்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்கு நண்பர்களே, பயப்படாதீங்க. பயந்துட்டா கர்த்தர் நமக்காக எதுவுமே செய்ய முடியாது. இந்த ராத்திரியில இதை பதிவு பண்ணுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் என் உள்ளத்துல ஏவினார். நீ இதை பேசு, இதை பேசி நீ பதிவேற்றம் பண்ணு அப்படின்னார். ஆகவேதான் இதுக்கு முன்னால நான் பேசியிருக்கிறதெல்லாம் வேற மாதிரி இருக்கும், இன்னைக்கு இது வேற மாதிரி இருக்கும் நீங்க கேட்கறதுக்கு. இதை பேசு அப்படின்னு சொன்னார். இதை பேசி நான் பதிவேற்றம் பண்ணுகிறேன். முடிவாக ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். கிறிஸ்து அன்பானவர்களே, யோபு 3ஆம் அதிகாரம் 25வது வசனம். நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. பக்தன் யோபு சொல்லுகிறான் இவ்விதமாக, என்னவா? நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. பரிசுத்த வேதாகமத்துல எழுதப்பட்டிருக்கிற சத்தியத்தை பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையோடு கூட நான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேன். பக்தன் யோபு சொல்லுகிறார் தன்னை குறித்து, நான் பயந்த காரியம்தான் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது தான் எனக்கு வந்தது. அதனாலதான் யோபுவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உத்தமனும் சன்மார்க்கனும் பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமா இருக்கிறான், நீதிமான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சாட்சி கொடுத்தார்.
தன்னை குறித்து எந்த ஒரு காரியத்தையும் கர்த்தரிடத்துல அவன் மறைக்கவே இல்லை, மறைக்கவே இல்லை. அவன் வாழ்க்கையில எவ்வளவு இழந்தான் தெரியுமா? அதெல்லாம் நமக்கு தெரியும். எல்லாத்தையும் இழந்து போனான். எல்லாத்தையும் இழந்து போய் நிற்கிற சூழ்நிலையில கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அவன் சொல்றான், நான் எதை குறித்து பயந்தேனோ அது என்னுடைய வாழ்க்கையிலே சம்பவித்து விட்டது அப்படின்னு சொல்றான். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பயப்படாதீங்க. எதை குறித்து நீங்க பயப்படுறீங்களோ பயந்த காரியம் அப்படியே நடந்துரும். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நீங்க எதையாவது குறித்து பயந்து கொண்டிருக்கீங்களா? நீங்க பயப்படுற காரியம் அப்படியே நடந்துரும். இதான் வேதம் சொல்லுகிற சத்தியம், பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற சத்தியம். ஆகவேதான் பரிசுத்த வேதாகமத்துல ஆண்டவர் பயப்படாதே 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 அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறார். சும்மா கிடையாது, சும்மா கிடையாது. ஆபிரகாமை பார்த்து பயப்படாதேன்னு இருக்காரு, யாக்கோபை பார்த்து பயப்படாதேன்னு இருக்கிறாரு, தாவீதை பார்த்து பயப்படாதேன்னு இருக்கிறாரு, தானியேலை பார்த்து பயப்படாதேன்னு இருக்காரு, அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்து பயப்படாதேன்னு இருக்கிறாரு, சீஷர்களை பார்த்து பயப்படாதீர்கள் அப்படின்னு இருக்கிறார். எல்லாருமே அந்த பயங்கரமான சூழ்நிலைகளை கடந்துதான் வந்திருக்கிறாங்க. ஆனா பயங்கரமான சூழ்நிலைகளுக்குள்ளே நீங்கள் இருக்கும் பொழுது உலகத்துல யாருமே பயப்படாத அப்படின்னு சொல்ல ஆளே கிடையாது, சொல்ல ஆளே கிடையாது, சொல்ல மாட்டாங்க. அப்படியே சொன்னாலும் அந்த சூழ்நிலையில எங்கேயோ போயிருவாங்க. ஆனா இந்த பயப்படாதே அப்படின்னு சொல்ற கர்த்தர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். எந்த சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் உங்க கூட தான் இருக்கிறார். கூட வேடிக்கை பார்க்கறதுக்கு இருக்குல்ல, அவரு வேடிக்கை பார்க்கறதுக்கு இருக்குல்ல. அவர் சொன்ன மாதிரியே நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என்னுடைய நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். கூட இருந்து அவர் அதெல்லாம் செய்வார். நீங்க பயப்படாம இருந்தா போதும், நீங்க பயப்படாம இருந்தா போதும். நீங்க பயந்தீங்க அப்படின்னு சொன்னா பயப்படுற காரியம் தான் நடக்கும், பயப்படுகிற காரியம் தான் நடக்கும். பயப்படாதீங்க. நீங்க எந்த பிரச்சனை குறித்து பயந்து கொண்டிருக்கீங்களோ பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் கூட இருக்கிறார், கர்த்தர் கூட இருக்கிறார். பயந்தா பயப்படுறபடியே காரியம் நடக்கும். பரிசுத்த வேதாகமம் அதை சொல்லுகிறது, அதை சொல்லுகிறது. ஆகவே கிறிஸ்து அன்பானவர்களே, அந்த பயத்தெல்லாம் தூக்கி தூர போடுங்க, குப்பை தொட்டியில போடுங்க, குப்பை தொட்டியில போடுங்க. தேசத்திலிருந்து வருகிற செய்தியை கேட்டு பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. அரசாங்கம் சொல்லுகிற செய்தியெல்லாம் கேட்டு பயப்படாதீங்க. ஒண்ணுமே இல்லை அதெல்லாம். பரிசுத்த வேதாகமத்தில் நடந்திருக்கு முன்பாக இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. உலகம் முழுவதும் நடந்திருக்கிறத பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லை, அந்த அளவுக்குலாம் ஒண்ணும் வரல. ஆகவே பயப்படாதீங்க. கர்த்தர் சொல்றாரு, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என்னுடைய நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் அப்படிங்கிறார். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது பயப்படாம இருக்க வேண்டியது மட்டும்தான். கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் செஞ்சா போதும், மற்றதெல்லாம் அவர் பார்த்துக்குவார், மற்றதெல்லாம் அவர் பார்த்துக் கொள்ளுவார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனால பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.